நம்ம விருதுநகர் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம விருதுநகர் தொகுதியில் கேப்டன் விஜயகாந்துடைய மகன் வந்து விஜய பிரபாகரன் வந்து தேர்தலில் வேட்பாளராக நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. நிற்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒவ்வொரு ஏரியா போய் பிரச்சாரத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. பிரச்சாரத்தில் இறங்குறது மட்டும் இல்லைங்க, அவருக்கு வந்து அங்கே வந்து வாக்கு சதவீதம் ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவருக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறது வந்து மாணிக் தாகூர். மாணிக் தாகூர் வந்து ஒரு தூக்கத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வேட்பு மனு தாக்கல் பண்ணதோடு சரி, இன்னும் வரைக்கும் அவர் பிரச்சாரத்துக்கு கிளம்பவே இல்லை. எதுக்குடா பிரச்சாரத்துக்கு கிளம்பாம இருக்காரு? அது வந்து இவர் வந்து திமுக கூட்டணி வேற, திமுக கூட்டணியில இவர் வந்து ப பத்து சீட்டு வாங்கினாங்க. சரி, பத்து சீட்டு வாங்கினாங்க, எப்படி பத்து சீட்டு திமுக கொடுத்துச்சு அப்படின்னா அதுல ஒரு சின்ன ஒரு மேட்டர் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து ஏழு தொகுதி தான் கொடுக்க போறாங்க, திமுக ஆறு தொகுதி தான் கொடுக்க போறாங்க, அஞ்சு தான் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி பல நியூஸ்ல வந்து நம்ம படிச்சிருப்போம். ஆஹா, இந்த வட்ட முறை வந்து காங்கிரஸ்க்கு வந்து தொகுதி குறைக்க போறாங்க அப்படின்னு. ஆனா கடைசி பார்த்தா யாருமே எதிர்பார்க்காம போன தடவை பத்து, இந்த தடவை பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தாராள மனசா பல பேருக்கு தெரியல எதுக்குடா கொடுத்தாருன்னு. அதுக்கு ஒரு இக்கணம் வச்சுதான் நாளைக்கே வந்து காங்கிரஸ் இந்தியாவில் ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுங்க. காங்கிரஸ் இந்தியாவில் ஜெயிச்சு மேலே வந்து மத்தியில் வந்து ஆட்சி அமைச்சிருச்சு. ஆட்சி அமைச்சா இங்கே இருக்கிற திமுக என்ன செய்யும்? எனக்கு மினிஸ்டர் பதவி கொடுங்க, எங்களுக்கு இருக்கிறதுக்கு மந்திரி பதவி கொடுங்க, நாங்கள் மத்திய அமைச்சர் ப இதில் இருக்கோம், நாங்கள் வந்து உங்கள் கூட்டணியில் இருக்கிறதால எங்களுக்கு மந்திரி பதவி கொடுங்க அப்படின்னு பலது கேட்கலாம். அப்போ நீங்கள் என்ன காங்கிரஸுக்கு வந்து அஞ்சு சீட்டு தானே கொடுத்தீங்க தமிழகத்தில், நாங்கள் எவ்வளோ முறை கேட்டு நீங்கள் கொடுக்கல, அதனால உங்களுக்கு ஒரு ரெண்டு மினிஸ்டர் பதவி வாங்கிங்க, அதுக்கு மேலே கிடையாதுங்க அப்படின்னு மேலே சொல்லிடுவாங்க. அதனால என்னன்னாக்க நம்ம இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து கேட்ட தொகுதியை கொடுத்துருவான். கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, நாளைக்கு மத்தியில் வந்து யாரோ பிரதமர் வந்து ராகுலோ இல்லை வேறவங்களோ யாராவது என்ன காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்க, நம்ம வந்து எனக்கு அஞ்சு மினிஸ்டர் பதவி வேணும், எனக்கு முக்கியமான ஆளு இருக்காங்க, அஞ்சு மினிஸ்டர் பதவி வேணும் அப்படின்னு கேட்கலாம். கேட்டா இல்லை அவ்வளோலாம் தர முடியாது அப்படின்னு சொன்னா, நாங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து தமிழகத்தில் கேட்ட தொகுதி கொடுத்தோம்ல, பத்து தொகுதி கேட்டீங்க, பத்து தொகுதி கொடுத்தோம்ல, அப்போ நீங்களே எங்களுக்கு தரணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல. அதனால தான் இன்னைக்கு காங்கிரஸுக்கு பத்து தொகுதி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து பத்து ஆண்டுகள் அதிமுக வந்து தமிழகத்தில் ஆட்சி செஞ்சிச்சு. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் எடப்பாடி மொத்தம் பத்து வருஷம் வந்து ஆட்சி அமைஞ்சதுனால இங்கே இருக்கிற திமுக காரங்க பல பேர் வந்து ரெஸ்ட் எடுத்துருந்தாங்க. பத்து வருஷமா ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, எதுவும் பண்ண முடியல. அந்த பசி அந்த பட்னி வந்து தமிழகத்தை மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கும்ல. இந்தியாவில் பத்து ஆண்டுகள் பிஜேபி ஆட்சி அமைச்சிருச்சு. ஆட்சி அமைச்சோம்னா எப்பவுமே முன்னாடிலாம் காங்கிரஸ் இருக்கும்போது நம்ம தமிழகத்தில் இருக்கிற திமுக காரங்க வந்து மந்திரிகளாக இருப்பாங்க. எனக்கு வந்து ஜவுளித்துறை வேண்டும், எனக்கு வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை வேணும், எனக்கு வந்து இந்த துறை வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்குவாங்க. அப்படி கேட்டு வாங்காம இன்னைக்கு வரைக்கும் வந்து பத்து வருஷமா வந்து திமுக எம்பிகள் ஃபுல்லா ஒரு டம்மி எம்பிகளாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பசி ஒரு மயக்கம் வரும்ல, அதை தீர்த்துக்கிறதுக்கு தான் இந்த முறை பத்து தொகுதியில் அள்ளி இறைச்சிருக்காங்க காங்கிரஸுக்கு. ஏன்னா அடுத்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு அஞ்சு மந்திரியாச்சும் தமிழ்நாட்டுக்கு பிடிச்சிருவோம், அஞ்சு மந்திரியை பிடிச்சிட்டோமாக்க எவ்வளவு சம்பாதிக்கலாம். சரி விடுங்க அதை. இப்போ வந்து பத்து சீட்டு கொடுத்துட்டாங்க. பத்து சீட்டு கொடுத்தாச்சு காங்கிரஸுக்கு. இப்போ அந்த காங்கிரஸ்ல அவ்வளோ கொடுத்த சீட்டில் இந்த விருதுநகர் இருக்கிற மாணிக்கத்தாகூர் என்ன ஒன்று உடனே வந்து கிளம்பி கிளம்பி எங்கிட்டாச்சும் போய், ஏன்னா திமுகவே நம்புது மேலே காங்கிரஸ் வந்துடும்னு. இந்த மாணிக்க தாகூருக்கு தெரியலையா, இவர் வேட்புமனு தாக்கலோட பேசாம போய் வீட்டில் தூக்கிட்டாரா என்னன்னு தெரியல. இன்னும் வந்து மக்கள்கிட்ட போய் இன்னும் பரப்புரை தேர்தல் பிரச்சாரத்துக்கே போகலங்க. அவர் என்ன செய்யறான்னு தெரியல. ஏற்கனவே வந்து அவருக்கு ரிமார்க் இருக்கு விருதுநகர் தொகுதியில் ஃபுல்லாக எந்த ஊருக்குள்ள போனாலும் மக்கள் வந்து யார் நீங்க, எதுக்கு வாரீங்க? அம்மா நான் போன முறை வந்து எம்பியா இருந்தேன். ஓ நீ தான் எம்பியா இருந்தியா, உடைய நான் பார்த்ததே இல்லையே, ஆ உங்க பேர் என்ன? என் பேர் மாணிக்க தாகூர். ஓ நீங்க தான் மாணிக்க தாகூரா, நான் வேற யாரோ இருக்கான்னு நினைக்கிறேன் எம்பியா, நீங்க தான் எம்பியா இருந்தீங்களா அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு அவர் வந்து இந்த அஞ்சு வருஷமா அந்த விருதுநகர் தொகுதியில இருந்தாரு. அதனால வந்து மக்கள்கிட்ட போய் நின்று அவர் வாக்குகள் சேகரிக்கிறது கொஞ்சம் பயம். அதனால தான் இன்னும் வந்து பிரச்சாரத்துக்கு போகாமல் இருக்காரு போல இருக்கு. இந்த கேப்ல சைடு கேப்ல கெட்டா வெட்டுறது யாரு அப்படின்னா நம்ம விஜய பிரபாகரன், தேமுக சேர்ந்த விஜய பிரபாகரன் வந்து கெட்டா செம்மையா வெட்டிக்கிட்டு இருக்காரு. வெறும் மட்டும் இல்லைங்க, அங்க ராதியா ராதியா மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி, இந்த மூன்று கட்சிகள் வந்து மூன்று வேட்பாளர்கள் வந்து கட்சியிட மூன்று வேட்பாளர்கள் வந்து அவங்க வந்து இந்த சிங்கிள் கேப்ல பிரச்சாரத்தை நல்லா சூடு ஏற ஏற வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க. இந்த பிரச்சாரத்தில் வந்து புதுசாக வந்த ராதியா ராதியா வந்து சினிமா புலம் பின்புலம், அப்புறம் நடிகை, இந்த பின்புலத்தை தான் உள்ள நுழைஞ்சாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு சின்ன கோவம் என்ன, நம்ம இத்தனை வருஷமா உழைச்சி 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 நம்மளுக்கு சீட்டு தரல, இன்னைக்கு திடீர்னு வந்து கட்சியில் இணைஞ்ச உடனே இவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வேலைப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால அவங்களும் கொஞ்சம் பின்னோக்கி இருக்காங்க. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் வந்து முன்னாடி நிற்குது. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு இன்றைய இருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு பதினெட்டு வயசு வந்த உடனே ஓட்டு, இந்த பையனுக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னாலே அந்த பையனை கட்டினாலே நாம் தமிழர் வரட்டும் ஒரு முறை, ஏன்னா ஒரு தமிழன் வரட்டும் அப்படிங்கிறாங்க. சரி தமிழன் வரட்டும் நாம் தமிழர்னு சொல்லி ஒரு சரிசமா வந்து மோதல் இருக்கும்போது அங்க வந்து நிற்கிறாரு விஜய் பிரபாகரன். விஜய் பிரபாகரனுக்கு என்ன பின்புலம் அப்படின்னா அவருக்கு ஒரே பின்புலம் தான், நம்ம விஜயகாந்த், விஜயகாந்துடைய பின்புலம் தான் வச்சுக்கிட்டு அவர் வாராரு. இங்க என்ன நடக்குது அப்படின்னா விஜய் விஜய பிரபாகரன் வந்து தமிழனே கிடையாது, அவர் வந்து தெலுங்குனாப்பா, அவர் வந்து ஒரு இரநூறு மூணு நாலு வருஷத்துக்கு முதல் வந்து இங்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி வந்துட்டாங்க, இவர் தமிழனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே பல பேர் விஜய பிரபாகரனுக்கு ஆதரவு அளித்து பல பேர் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா விஜய பிரபாகரன் வந்து தெலுங்கு தான், ஆனால் தெலுங்கு நாட்டுக்காரன் கிடையாது, தெலுங்கு பேசும் மொழிக்காரர், அவ்வளோதான். அவர் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் பிரிக்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு பின்னாடி முன்னாடிலாம் ஒரே நாடுகளில் தான் இருந்துச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் இது தமிழ்நாடு, இது ஆந்திரா, கர்நாடகான்னு சொல்லி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. அந்த மாநிலங்களாக பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவங்களாம் வந்து வந்துட்டாங்க தமிழகத்துக்கு. அப்போ அவங்க வந்து மொழி வாரியாக தான் சொல்ல முடியுமே தவிர அவர் வந்து வேற மாநிலத்துக்காரன்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு ஒரு விஷயத்த பல பேர் வந்து ஆதரவாக வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, சில பேர் வந்து இவர் வந்து இவர் தமிழனே கிடையாது விஜய் பிரபாகரன், அவருக்கு எதுக்கு ஓட்டுன்றாங்க. இன்னும் சில பேர் அவர் வந்து கேப்டன் வந்து இதே மாதிரி நான் தமிழன் கிடையாது அப்படின்னு நினச்சிருந்தா அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேருக்கு சோறு போட்டுருக்க மாட்டாருங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லை இல்லை தமிழனுக்கெல்லாம் சோறு கிடையாது, நீங்கள் வந்து தெலுங்குன்னு யாராச்சும் இருக்கீங்களா, மற்ற இருக்கீங்களா, எங்க ஜாதி சார்ந்தவங்க இருக்கீங்களா, நீங்கள் வாங்க, உங்களுக்கு மட்டும்தான் சினிமா துறையில் வரவங்க, என்னை வீடு தேடி வரவங்களுக்கு சாப்பாடு. தமிழன் யாரும் வந்துடாதீங்க உள்ள, தமிழன் யாருக்கு வந்தால் சாப்பாடு கிடையாது. அன்னைக்கு விஜயகாந்த் நினைச்சாரா? நினைக்கல. அவர் வந்து தன்னை தேடி வரவங்களுக்கு சாப்பாடு போட்டாரு. அதே மாதிரி தான் நீங்களும் நினைங்களே, இப்போ அவருடைய பிள்ளை பிள்ளை வந்திருக்கு, அந்த பிள்ளைக்கு வந்து நீங்கள் வாக்கு கொடுக்குறதால என்ன, இதில் வந்து நீங்கள் வந்து இனம் பார்க்குறீங்க, அவர் வந்து தெலுங்குன்றீங்க, இதில் ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்குறாங்க. இதில் எது நியாயம் எது தப்பு? இங்கே பல பேர் வந்து நான் தமிழன் அப்படின்றாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இருந்தாலும் வந்து இவர் வந்து மாநிலங்கள் பிரிச்ச பின்னாடி, அதாவது தமிழ்நாடு தெலுங்குன்னு பிரிச்ச பின்னாடி வரல, இவங்க வந்து ஒரு முந்நூறு நானூறு வருஷம் ஆகுதாப்பா, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க. அன்னைக்கு வந்து மாநிலங்களே பிரிக்கவே இல்லை. அப்போ வந்து அவர் மொழிக்காரர் தான், அவர் வந்து ஜாதி லைனில் தான் இருப்பார். அவர் வந்து தெலுங்குனே கிடையாதுங்க. தெலுங்குன்னு எப்போ உருவாச்சு? இது சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தானே, அதுக்கப்புறம் தானே. அதுக்கு முன்னாடிலாம் வந்து தெலுங்குன்னு இருந்துச்சா? கிடையாது. அது வந்து மொழி, அந்த மொழியாக வந்து அவர் வந்திருக்காரு, அதனால வந்து தெலுங்குனே கிடையாது அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது இல்லை. ஆனாலும் வந்து இன்னைக்கு விருதுநகரில் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குதுன்னு பார்த்தா நாம் தமிழரும் இங்கே விஜய் பிரபாகரன் தான் சரிசமமான மோதலோட அந்த விருதுநகர் தொகுதியில் இருக்காங்க. இங்கே வெளில போகிறது யார் அப்படின்னு பார்த்தா இங்கே தமிழன் சொல்லிக்கு இருக்கிற நாம் தமிழரா இல்லை விஜயகாந்துடைய ஒரு அனுதாபத்துடன் இருக்கிற விஜய் பிரபாகரனா அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன் முடிவில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.